பலூனில் ஒலி எழுப்பும் மரை சோதனை செய்ய போகிறோம். பாருங்கள், ரெண்டு பலூன் எடுத்துட்டேன். ஒரு பலூனுக்குள்ளே வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், பால்ரஸ் குண்டு இந்த என் கையில் இருக்குது பாரு, இந்த பால்ரஸ் குண்டு போடுறேன். இன்னொரு பலூனில் வந்து இந்த மாதிரி ஒரு மறை, ஒரு ஸ்க்ரூ போடுறேன். சரியா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒயிட் பலூனுக்குள்ளே நான் அந்த பால்ரஸ் குண்டு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், தெரியுதா? அந்த பால்ரஸ் குண்டு வந்து சுற்றி வர்றது தெரியுதாம்மா? தெரியலையா? சரி, பால்ரஸ் குண்டு வந்து அழகாக அப்படியே சுற்றி ஜம்முன்னு வருது. இது வந்து என்ன அப்படின்னா, அந்த பலூனோட வடிவமும் அந்த பால்ரஸ் குண்டோட வடிவமும் ஒரே மாதிரியான வடிவமாக இருக்கிறதுனால உராய்வு ஏற்படுறது இல்லை, சத்தம் ஏற்படுறது இல்லை. ஓகேவா? இதுதான் காரணம். இதுவே இந்த ரோஸ் கலர் பலூனில் வந்து அந்த மறை போட்டுக்கிறேன். இப்போ நான் ஆட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு சவுண்டு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா அந்த பலூனோட வடிவமும் அந்த மறையோட வடிவமும் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கிறதுனால உள்ள சுழலும் போது ஒழுங்கற்ற வடிவமாக இருக்கிறதுனால உராய்வு ஏற்படுது, சத்தம் ஏற்படுது. ஓகேவா? இது வந்து ஒளி எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிறக்கான விளக்கத்தை வந்து நம்ம இதை பெற முடியும். இன்னொரு காரணம் அப்படின்னு சொல்லும்போது பலூனும் நெகிழ்வும் நெருக்கமும் ஏற்பட்டு ஒளி ஏற்படுகிறது அப்படிங்கிறதும் சொல்லலாம். அதாவது உராய்வு ஏற்பட்டுன்னு சொல்லலாம், நெகிழ்வும் நெருக்கமும் ஏற்பட்டு ஒளி ஏற்படுகிறது, சவுண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நிறுத்திடுறேன், ஆனால் டக்குன்னு நின்றுச்சு. ஆனால் இது பாருங்க, பலூனு சுற்றுறதை நிறுத்தினா கூட அந்த பால்ரஸ் குண்டை என்ன அப்படியே சுற்றி வருது. இது வந்து நிலைம விதியின்படி இயங்கிக் கொண்டிருக்கும் பொருள் இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் சுழற்றுவதை நிறுத்தினா கூட சிறிது நேரத்துக்கு இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த நிலைம இயக்க விதி. ஒளி எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் வச்சு தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.